சிம்ரன் செல்லம் வாடா செல்லம், இங்க யார் வந்திருக்காங்க பாரு. உங்க அத்தை, மாமா, அசின், உங்க பாட்டி எல்லாம் வந்திருக்காங்க. ஓடி வா, ஓடி வா. இதோ வந்துட்டேம்மா. ஐ, எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்குமா. அத்தை, பாட்டி, அசின்லாம் வந்திருக்காங்க மாமாவோட. எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு. டேய் ராமு, இங்க வாடா, இங்க உள்ள வாடா. நான் வந்துட்டேன். சிம்ரன், யாருமா இவன்? இவன் என் ஃப்ரெண்டு ராமு. அவன் என் கூட தான் விளையாடின்னு இருந்தான். நான் தான் எங்க அக்காலாம் வந்திருக்காங்க, எல்லாம் வாடா விளையாடலாம் அப்படின்னு கூட்டிட்டு வந்தேன். அப்படியா சிம்ரன், இவன் நல்லா பேசுவானா? ஆமா அசின், இவன் ரொம்ப சுட்டித்தனம் பண்ணுவானா, அதனால எங்க கூட ஜாலியா விளையாடுவான். ராமு, இங்க வா ராமு.
என்னங்கக்கா, சொல்லுங்கக்கா, என்னத்துக்கா கூப்பிட்டீங்க? சொல்லுங்க.
ராமு, என்ன அக்காலாம் கூப்பிடாத, என்னுடைய பேர் வந்து அசின். அசின்னு நீ கூப்பிடலாம்.
சரி, உங்க எல்லாருக்கும் நான் ஒரு விடுகதை சொல்றேன், நீங்க அதை எனக்கு சொல்றீங்களா?
விடுகதையா? என்ன விடுகதை சொல்லு பார்க்கலாம்.
பக்கத்து ஊரை திரும்பி பார்க்க முடியாது, அது என்ன? சொல்லுங்க பார்க்கலாம்.
எனக்கு தெரியல சிம்ரன், நீ சொல்லு சிம்ரன். அச்சச்சோ, எனக்கும் இந்த விடுகதைக்கு விடை தெரியாதே.
சரி விடுங்க, அதெல்லாம் நானே சொல்றேன், கேட்டுக்குங்க. பக்கத்து ஊரை திரும்பி பார்க்க முடியாதுன்னா அதோட விடை வந்து முதுகு. உங்களால உங்க முதுக திரும்பி பார்க்க முடியுமா? முடியாதுல்ல. முதுகு தான் அதோட ஆன்சரு. பாட்டி, எல்லாருக்கும் விடை தெரியல, நீங்க மட்டும் சிரிச்சீங்க, உங்களுக்கு விடை தெரியுமா?
எனக்கு தெரியும்பா ஆன்சரு. நீ தானே விடுகதை சொல்றேன்னு சொன்ன. நீ கரெக்டா சொன்னியா இல்லையான்னு நான் செக் பண்ணேன். எனக்கெல்லாம் இதெல்லாம் அப்பத்தி கதைப்பா இதெல்லாம். சின்ன பையன், நீ தெரிஞ்சு வச்சிருக்க. Very good, very good.
நன்றிங்க பாட்டி.
சரி சரி ராமு, இன்னொரு விடுகதை கேளு, நான் சொல்றேன் பாரு. சரி சரி, நீங்க பேசிக்கிட்டே இருங்க, ஜாலியா விளையாடிக்கிட்டே. உங்களுக்கு நான் சாப்பாடு ரெடி பண்றேன்.
நாத்து பஞ்சவர்ணம், நானும் வரேன் இருமா, உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் வந்து.
சரி, நான் இப்ப இன்னொரு ஒரு விடுகதை சொல்றேன், கேளுங்க. ரெண்டு வீட்டுக்கு ஒரு தூலம், அது என்ன?
எனக்கு இதுக்கு ஆன்சர் தெரியும்.
என்னது சொல்லு பாப்போம்.
அதோட விடை வந்து என்ன தெரியுமா? மூக்கு தான் ரெண்டு வீட்டுக்கு ஒரு தூரம்.
ஆமா அசினாக்கா, நீங்க கரெக்டா சொல்லிட்டீங்க.
ராமு தம்பி, நாங்க இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி குடுத்துருக்கோம்பா. நாங்க கூட வீடு கதெல்லாம் சொல்லி குத்தோம் பேத்திங்களுக்கு. ஆமா ராமு, எங்க பாட்டி கூட எங்களுக்கு நிறைய விடுகதை தான் சொல்லி கொடுத்தாங்க. அந்த முதுகு கதை தான் எங்களுக்கு தெரியல, நாங்க மறந்துட்டோம். ஆனா பாட்டி சொல்லி தான் கொடுத்தாங்க. சரி வா, நம்ம போயிட்டு வெளியே விளையாடலாம். இல்லைன்னா நீ வீட்டுக்கு போ, அப்புறம் நம்ம விளையாடலாம் நாளைக்கா என்ன?
சரி, நான் வீட்டுக்கு போறேன் சிம்ரன், பாய். பாட்டி, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன். சிம்ரன் வீட்டுக்கு போயிட்டு வரேன். அசீன் பாய். அங்கிள் பாய், போயிட்டு வரேன் அங்கிள்.
நல்ல பையனா இருக்கான், ஏமா அது காட்டி அமிச்சிட்ட? பாட்டி, அவன் இருந்தானா நான் எப்படி அசின் கூட விளையாடுறது? அவன் சும்மா நொய நொயன்னு பேசிக்கிட்டே இருப்பான் பாட்டி. எங்களை அவன் விளையாட கூட விட மாட்டான். மொத்தத்தையும் அவனே பேசுவான். அவனுக்கு தான் நான் ஆன்சர் பண்ணணும். சரி வா சிம்ரன், நம்ம போய் விளையாடலாம். என் மகளும் மருமகளும் உள்ள போனாலுங்க, என்ன தப்பு தான் பண்றாளுங்கன்னு போய் பார்ப்போம்.
பஞ்சவர்ணம், என்னம்மா பண்ற?
அண்ணி, நீங்கெல்லாம் ஊர்ல இருந்து வந்திருக்கீங்கல்ல அண்ணி, அதான் பிரியாணி செய்யலான்னு காய்கறி எல்லாம் கட் பண்ணின்னு இருக்கேன். வெங்காயம் எல்லாம் இஞ்சி பூண்டெல்லாம் அரிசி வச்சுட்டு அப்புறம் பிரியாணி குண்டா வச்சு பிரியாணி பண்ணி போடலான்னு ஆசை அண்ணி, அதான் அண்ணி ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
ஏன் நாத்து உனக்கு இந்த வேலையெல்லாம்? ஜாலியாக விட்டுட்டு இருக்கிறத விட்டுட்டு எதுக்குமா இப்படி கஷ்டப்பட்டு பிரியாணிலாம் செய்யற நீ?
அண்ணி, நான் ஊர்ல இருந்து வந்தேன்னா எங்களுக்கு என்னென்ன சமைச்சு போடுறீங்க? மீன் ஏத்தாதுக்கு மீன் வறுத்து வைக்கிறீங்க, மீன் குழம்பு வைக்கிறீங்க, கறி பிரியாணி செய்யறீங்க, மீன் பிரியாணி செய்யறீங்க, முட்டை வச்சு வைக்கிறீங்க. இத்தனை வேலையும் எனக்காக விதவிதமா செஞ்சு போடுறீங்களே அண்ணி. என் கையால கொஞ்சோண்டு பிரியாணி தான் அண்ணி செஞ்சு போட போறேன். எப்படி இதுன்னு டேஸ்ட் பண்ணி சொல்லுங்க அண்ணி.
சரிம்மா சரிம்மா, நீ செய் பஞ்சவர்ணம்.
அண்ணி அப்படின்னா நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க அண்ணி. மாசமா இருக்கீங்க, நீங்க வந்து எதுக்கு அண்ணி நீங்க ரொம்ப உடம்பு ஸ்ட்ரெயின் பண்றீங்க? நான் பாத்துக்கிறேன் இந்த வேலையெல்லாம். நீங்க போய் உக்காருங்க அண்ணி, ரெஸ்ட் எடுங்க அண்ணி. நான் சமைச்சு முடிச்சிட்டு உங்களை கூப்பிடுறேன் அண்ணி.
பரவாயில்ல பஞ்சவர்ணம், உனக்காக நான் கொஞ்சம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு புதினாலாம் உரிச்சு தரேன். நீ கட கடன்னு செஞ்சிடுமா. நம்ம அப்புறம் சந்தோஷமாக உட்காந்து எல்லாரும் சாப்பிட்லாம்.
எங்க அண்ணினா எங்க அண்ணி தான். எங்க அண்ணியால எனக்கு ஹெல்ப் பண்ணாம இருக்கவே முடியாது.
சரிம்மா, அந்த அடுப்பை பற்ற வச்சு குண்டான வெயி, ஒன்று ஒன்றா போடு. நான் டக்கு டக்குன்னு கைக்கு எடுத்து எடுத்து கொடுக்குறேன்.
அடுப்பு வச்சு அடுப்பை பற்ற வச்சாச்சு, குண்டான வச்சாச்சு, பிரியாணி குண்டா வச்சாச்சு, எல்லாத்தையும் போட்டு விதக்கு விதக்குன்னு வதக்குறேன்.
பஞ்சவர்ணம், வெங்காயம் பொன்னிறமாக வதங்கணுமா. நல்லா வதங்கினாதான் வெங்காயம் டேஸ்ட்டாக இருக்கும்.
சரிங்க நீ வெங்காயத்தை நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிற நீ. நல்லா பொன்னிறமா ஆனதுமா அப்புறமா தக்காளி தயிர் எல்லாமே போடுறேன் அண்ணி. நீங்கள் ஒன்று ஒன்றா சொல்லுங்க அண்ணி, நான் செய்கிறேன். நான் செஞ்சது எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட் பார்த்து சொல்லணும் அண்ணி. அப்பதான் பிரியாணி பிரியாணியை சுவையை நீங்கள் தான் டேஸ்ட் பார்த்தே சொல்லணும்.
சரிம்மா சரிம்மா, நீ சீக்கிரமாக செய்யுமா. பசங்கள்லாம் விளையாடிட்டு இருக்காங்க, பசிக்குதுன்னுவாங்க. அத்தை வேற உட்காந்துன்னு இருக்காங்க, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. நீ சீக்கிரம் செஞ்சுட்டு போயிடலாம், கும்பலாக உட்காந்து கதை பேசலாம்.
இதோ முடிக்க போறேன் அண்ணி பிரியாணியை. எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடு போட்டுடலாம்.
சரிம்மா, பார்த்து டம்மு போட்டு வா, நான் போயிட்டு எல்லாரையும் கூப்பிடுறேன்.
சிம்ரன், அசீன், அம்மா, அண்ணே எல்லாரும் வாங்க சாப்பிடலாம். நான் பிரியாணி செஞ்சிருக்கேன், நல்லா இருக்கான்னு வந்து டேஸ்ட் பண்ணி சொல்லுங்க. அண்ணி நீங்க முதல்ல உட்காருங்க அண்ணி. அசீன் செல்லம், எப்படி இருக்கு பிரியாணி? டேஸ்ட் பண்ணி சொல்லுங்க. அத்தை பிரியாணி நல்லா இருக்கா அத்தை? டேஸ்டா இருக்கா அத்தை?
அம்மா, பிரியாணி ரொம்ப டேஸ்டா இருக்கும்மா, நல்லா செஞ்சிருக்கம்மா நீ.